om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan எதுக்காக உன் மேல கோபத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நான் தினமும் உன்கிட்ட சொல்ற விஷயத்துல முக்கியமானது ஒன்று என்னன்னு யோசிச்சு பாரு. அதிகம் பேசி அவதிப்படாம அமைதியா இருந்து நீ நினைச்ச காரியத்தை நிறைவா முடிச்சுக்கோன்னு சொல்றேன். ஆனா மறுபடியும் மறுபடியும் உனக்கு எதுக்காக தான் இவ்வளவு கோபம் வருதுன்னே தெரியல. நீ நினைச்சது நடக்கலேனாலும் கோபப்படுற, நீ நினைச்சதற்கு மாறாக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த செஞ்சாலும், நினைச்சதற்கு எதிராக யாராவது எதையாவது சொன்னாலுமே கூட உடனே உனக்கு அவ்வளவு கோபம் வருது. கோபப்படுறதுனால உனக்கு எந்த லாபமும் இல்லை. கோபப்படுவதின் மூலமாக உனக்கு எந்த நல்லதும் நடக்க போறதில்ல. பொறுமையை கையால கத்துக்கோன்னு நான் தினமும் உனக்கு சொல்லியும் மறுபடியும் மறுபடியும் உன் பேச்சுகளிலும் செயலிலும் சில தவறுகள் இருக்கிறதுனால தான் இந்த murugan இப்போ கோபத்தோட உன்னை நோக்கி வந்தேன். அதிகம் பேசியா இருந்து யார் என்ன செய்கிறாங்க, ஏன் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்கன்னு கற்றுக்க புரிஞ்சுக்கோ. அதுதான் உனக்கு நிம்மதியாக இருக்கும். வாழ்க்கையில நான் படித்தது போதும், கற்றுக்கிட்டது போதும்னு நினச்சினா நீ முன்னேற்றத்துக்கான போதும்னு வார்த்தையை சொல்லிட்டது போலதான் அர்த்தம். வாழ்க்கையை வாழ்கிற வரைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஒவ்வொரு நாள்லையும் நீ கற்றுக்கிறதுக்குன்னு நிறைய விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் உனக்கு கவனக்குறைவும் கவன சிதறலும் கூட நிறைய இருக்கு. முதல்ல உனக்கான விஷயத்தையாவது நீ முழுசா கவனமாக யோசிக்கிறியா செய்றியான்னு யோசிச்சு பாரு. உன் வாழ்க்கையில உனக்கே அக்கறை இல்லாதது போல நீ பல செயல்களை ரொம்ப சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்துற. உன் வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு உன் அப்பன் murugan உன்னை தேடி தேடி வந்து சொல்றதெல்லாம் உன் காதுல விழுகலையா என்ன? ரொம்ப தடவை ஜெயிச்சவன் ஒரே ஒரு முறை எப்பயாவது தோத்து போனானா அது விசித்திரமா இருக்கும். ஆனா பல முறை தோற்று போனவன் ஒரே ஒரு தடவை ஜெயிச்சானா அது சரித்திரமாக இருக்கும். நீ என்ன விசித்திரமா இருக்க போறியா அல்லது சரித்திரமா இருக்க போறியா? இத்தனை நாள் இத்தனை காலம் வேணும்னா நீ வாழ்க்கையில நினைச்சது போல பல விஷயங்கள் நடக்காம தோல்வியை சந்திச்சிருக்கலாம். ஆனா இப்போ இந்த murugan உனக்கு துணையா இருக்கிறேன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்குதானே? அப்புறம் என்ன, நிச்சயமா ஜெயிக்க முடியுன்ற முழு நம்பிக்கையோட முழு மூச்சா முயற்சி செய்யி. எல்லாவற்றையும் உனக்கு வெற்றிகரமா சாதகமா முடிச்சு கொடுக்க நான் இருக்கிறேன் அல்லவா? அலைகளையெல்லாம் சமாளிச்சு நீந்தி வரக்கூடிய கடல்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஒரு சாதாரண வலையை எதிர்கொள்ள தெரியாம தானே வலைகளுக்குள்ள மாட்டிக்குது. கடல் அலைகள் நொடிக்கு நொடி அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அலை வந்து அங்க கடலில இருந்து ஓரத்துக்கு வந்து கரை சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த கடல் அலைகளை தாண்டி தாண்டி மீன்கள் நீச்சல் அடிச்சு எப்படியோ உள்ளேயே தான் இருக்கு கடலுக்குள்ள பத்திரமா. ஆனா மீனவன் வந்து வலையை போட்டா மட்டும் வலைக்குள்ள தெரியாம சிக்கிக்கிட்டு உயிரை விடக்கூடிய மீன்களாக இருப்பது போல நீ பெரிய பெரிய விஷயங்களையெல்லாம் ரொம்ப சாதாரணமாக சமாளிச்சிடுற. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்குள் சிக்கிக்கொண்டு சிக்கலை நினைத்து ஏன் அவதிப்படுகிறாய்? எப்போவுமே ஏன் எதுக்காக நடக்குதுன்ற யோசனையும் சிந்தனையும் உனக்குள்ள இருந்துட்டாலே யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. எப்பவும் ஒரு விஷயத்துல அடுத்தவங்க மீது பழி போடுவது சுலபம். ஆனா அதே பழியை வேறு யாராவது உன் மேல போட்டாதானே அதனுடைய வலி என்னன்னு தெரியும். ஒரு விஷயம் தப்பா நடக்குது, அதற்கு நீ கூட காரணமா இருக்கலாம். ஆனா அதுக்காக ஐயோ நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்து உடனே அந்த பழிபாவத்தை அடுத்தவர்கள் மேல போட நினைக்காத. நீ இப்போது நம்பிக்கை குறைஞ்சு போய் வாழ்க்கையை நினைச்சு நொந்து போவது எனக்கு தெரியும். இப்படி நம்பிக்கை இழக்கும் நேரத்துல எல்லாம் நீ வந்த பாதையை திரும்பி பாரு. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்துட்ட, இன்னும் கொஞ்ச தூரம் தானே, தைரியமாக முன்னோக்கி போ. நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். அடுத்தவங்களை எதிர்த்து வாழ்வது கூட ரொம்ப சுலபம். எதிர்த்து பேசிடலாம், நீங்க சொல்றது தப்புன்னு வாதாடிடலாம். ஆனா அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ்வது, அவங்க எப்போ நமக்காக சாப்பாடு போடுவாங்களா, நமக்காக காசு கொடுத்து உதவுவாங்களா, நமக்காக ஏதாவது வாங்கி தருவாங்களா, நமக்காக ஏதாவது செய்வாங்களான்னு அடுத்தவரை எதிர்பார்த்து வாழ்வது எவ்வளவு கொடூரமான கொடிய விஷயம். எல்லா சுயநலம் கொண்ட மனிதர்களாலும் அதை எதிர்கொள்ள முடியாத மாபெரும் சவாலாகத்தான் இருக்கும். உனக்கும் அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நீயே தனியா ஜெயிச்சு தன்மானத்தோட வாழணும்னு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இனிமேலாவது கொஞ்சம் கவனமாக உன்னுடைய வேலைகளை செய். நல்ல எண்ணத்தோட சில விஷயங்களை நீ சொன்னாலுமே கூட எதிரில் இருக்கிறவங்க அதை பல நேரங்களில் தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை தப்பாக நினைக்கக்கூடிய சூழலும் கலியுக காலமுமாக இது இருக்கு. அதனால தான் எப்போ யாருக்கிட்ட என்ன பேசினாலும் வார்த்தைகளில் ரொம்ப கவனமா இரு. நீ சாதாரணமாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை கூட சில பேர் பொறாமை எண்ணத்தோடும் வஞ்சகத்தோடும் போட்டியோடும் சொல்கிறேன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாவப்பட்டு பேசுகிற வார்த்தைகளை கூட யோசிச்சு பேசணும் என் செல்வமே. ஒருத்தருக்கு நீ ஏதாவது பதில் சொல்லணும்னா அதை அந்த நேரத்திலே சொல்லிடணும். கேட்கணும்னாலும் அந்த நேரத்திலே கேட்டணும். மனசுக்குள்ளே வச்சுட்டு அப்புறமா சொல்லிக்கலாம், அப்புறமா கேட்டுக்கலாம்னு நினச்சினா அதில் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும் தானே. என்ன செய்யணுமோ அதை உடனே செய்யி, என்ன பேசணுமோ அதையும் உடனே பேசிவிடு. இருக்கும்போது மரியாதை வேணும்னா உன் கைகளில் நிறைய பணம் இருக்கணும். எப்போதுமே காசு பணம் செல்வம்னு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமையை தான் நான் உனக்குள்ள கொடுத்துருக்கேன். ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஏன் நீ கஷ்டப்படுற?
நிறைய மனிதர்கள் வாழும்போது புகழ் பெறணும்னா காசு பணத்தோட இருக்கணும். இறந்த பிறகும் அவங்களுக்கு எல்லாரும் மரியாதை செலுத்தணும்னா அவங்க நல்ல குணத்தோட இருந்தா மட்டும்தான் அது கிடைக்கும். நீயே பார்த்துருப்ப, எத்தனையோ பேர் புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள், கோடி கோடியா சொத்து வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட நல்ல குணம் இல்லைன்னா அவங்களுக்கு இறந்த பிறகு யாரும் போய் பார்க்க கூட மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா அதுவே ஒரு ஏழ்மையானவன், ரொம்ப கஷ்டப்பட்டவன் நல்ல குணத்தோட இருந்தானா அவன் இறந்த பிறகு கூட அவனை தேடி போய் பாராட்டக்கூடியவர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. அதனாலதான் இருக்கும்போதும் சம்பாதிச்சுக்கோ, அதே நேரத்துல காசு பணம்னு அடுத்தவங்களுக்கு வாரி வழங்கி நல்ல குணத்தோடையும் செயல்படக்கூடிய ஆளாக நீ இருந்துடுன்னு நான் சொல்றேன். எந்த உறவுமே கடைசி வரைக்கும் நிலைக்காதுன்ற உண்மையை நீ தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கை என்பது அமைதியாக இருக்கும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொன்னது போலதான் எந்த உறவும் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது தானே. நீ பிறக்கும்போது எல்லாரும் உனக்கு துணையா உன் கூடவே பிறக்கவும் இல்லை, இறக்கும் போதும் யாரும் துணைக்கு வந்து சாக போறதும் இல்லை. அவங்கவங்க வாழ்க்கை அவங்கவங்க கையில தான் இருக்கு. எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய திறமையும் ஆற்றலையும் நான் உனக்குள்ள கொடுத்து வச்சிருக்கும் போது எனக்கு என்ன கவலை? பகைவனே படுக்கையில இருந்தாலும் போய் விசாரிக்கக்கூடிய நல்ல மனசு உனக்குள்ள இருக்கட்டும். எதிரி வீட்டுக்கு வந்தாலும் கூட வாங்க உட்காருங்கன்னு உபசரிக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பாடும் உனக்குள்ள இருக்கட்டும். அதுதானே என்னுடைய பிள்ளைக்கு அடையாளமாக இருக்கட்டும். உனக்கு பிடிக்காதவன் வேண்டாதவன் வீட்டுக்கு வந்துட்டானா நீ முகத்தை திருப்பிக்கிட்டு வாங்கன்னு சொல்லாம உள்ள போனீனா அது என்னுடைய பிள்ளைக்கும் உண்மையான இறைபக்திக்கும் அழகாக இருக்காது. உனக்கு உடம்பு சரியில்லாட்டி யாராவது வந்து கேட்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தானே. அதே போலதான் யாராவது உனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு உனக்காக தேடி வரணும்னு எதிர்பார்க்கறது போல உன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு முடியலைன்னா என்னன்னு போய் ஆரோக்கியத்தை பற்றி நலம் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல பண்புள்ள பிள்ளையாக நீ இருந்துடு. ஏன்னா எப்போ எது மாறும்னு இந்த உலகத்துல சொல்லவே முடியாது. நேத்து வரைக்கும் நல்லா இருந்தாங்க, இன்னைக்கு போயிட்டாங்கன்னு எத்தனையோ பேரை கேட்டிருப்பாய் தானே. மனிதனுடைய வாழ்நாள்ங்கிறது நூறு வருஷத்துக்கும் குறைவா இருக்கு. இந்த குறுகிய காலத்துக்குள்ள அடுத்தவன் கிட்ட சண்டை போட்டு பேசாம இருந்து முகத்தை பார்த்தா திருப்பிக்கிட்டு போய் என்னத்தை சம்பாதிச்சிட போறீங்க? முகத்தை பார்த்தா என்ன நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கறதுல எதுவும் குறைஞ்சு போயிடாது. நீ கேட்டு அவங்க அதுக்கு உரிய மரியாதை தரலைன்னா அதுக்குரிய பாவத்தை அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க. உன் கடமை என்ன? பார்ப்பவர்களை தெரிந்தவர்களை நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு கடந்து போய்கிட்டே இரு. சில நேரங்கள்ல சிலவற்றின் மதிப்பு எல்லாருக்குமே உடனே புரியாது. ஆனா நீ யாரு எப்படின்ற உன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் எல்லாருக்குமே நான் உணர்த்தணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் உனக்கான நல்ல வழிகளையும் நல் வாழ்க்கைக்கான விஷயங்களையும் உனக்கு சொல்றேன். பல நேரங்கள்ல உனக்கு கிடைச்சதை விட்டுட்டு கிடைக்காததையும் இல்லாததையும் நினைச்சுதானே மனசு ஏங்குற.
உனக்கு எதை கொடுக்கணும், எது உனக்கு சரியா வராது, கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்த எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கு கொடுத்தே தீருவேன். நான் உனக்கு கொடுக்க போற அனைத்தும் விலை மதிப்பற்ற பொக்கிஷமாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. நல்லா வாழ்றவங்க கூட நிறைய பேர் ரொம்ப எளிமையா இருப்பாங்க. ஆனா சரியா ஒண்ணுமே சம்பாதிக்காதவங்களும் காசு இல்லாம கஷ்டப்படுறவங்களும் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ற மாதிரி நடிக்கிறவங்களா இருப்பாங்க. நல்லா வாழ்றவங்களுக்கு நடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா நல்லா இல்லாதவங்க நல்லா இருக்கேன்ற மாதிரி காட்டிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படத்தானே வேண்டும். எப்பவும் நீ நீயாக இரு. உன்னை பத்தி யார் என்ன வேணா நினச்சிக்கட்டும், ஆனா எல்லாமே உனக்காக சரியாகுன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் செல்வ வளமிக்க வாழ்க்கையையும் நிச்சயமாக உனக்கு அமைச்சு தருவேன்.